அத்தியாயம் 119. முதல்வரின் மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களை பற்றி அவர்களது இரண்டு தங்கைகள் சொல்கிறார்கள். சென்ற எபிசோடில் அவரது முதல் தங்கை திருமதி சாருமதி அவங்க சொன்னதை பற்றி பார்த்தோம். இந்த ரெண்டாவது எபிசோடில் அவங்களோட சின்ன தங்கை, கடைசி தங்கை திருமதி ஜெயந்தி அவர்கள் என்ன சொல்கிறாங்க தன்னோட துர்கா அக்காவை பற்றி அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் எங்கள் அக்காக்களை எல்லாம் விட ரொம்ப சின்னவ. சொல்லப்போனால் எனக்கு ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சதே எங்கள் துர்கா அக்கா தான். அதனால் எனக்கெல்லாம் எங்கள் அக்கா தான் ஒரு ரோல் மாடல் அப்படின்னே சொல்லலாம். எப்படி ஒருத்தர்கிட்ட நம்ம மரியாதையாக நடந்துக்கணும், எப்படி அன்பாக இருக்கணும், எப்படி உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து தான் நான் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் அப்படின்னு இல்லை, எங்கள் குடும்பத்தை சேர்ந்த மற்ற சொந்தக்காரங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஏன் கட்சிக்காரங்கள்லேயே நிறைய அவங்க குடும்பத்தினர், ஏன் அக்கா வீட்டில் அவங்க வீட்டில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அந்த அவங்க வேலை செய்கிறவங்க கிட்ட கூட அக்கா அப்படி ஒரு அன்போடையும் அப்படி ஒரு மரியாதையோடையும் இருக்கும். எதையுமே மனசில் வச்சுட்டுலாம் பேச அக்காவுக்கு தெரியாது. ஏதாவது மனசில் கஷ்டம் இருந்தால் கூட அவங்கக்கிட்டேயே அதை வெளிப்படையாக கேட்டுடும். அதுதான் அவங்களோட குணம். எல்லாருக்கிட்டேயும் ரொம்ப உண்மையாக இருக்கணும், ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனாலேயே பாருங்கள், அக்காவுடைய முகம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவும் ஒரு கல்மிஷம் இல்லாமல் அப்படியே சிரித்த முகமாக இருக்கும். எங்கள் அத்தான் ஸ்டாலின் அவங்க எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் கூட எங்கள் துர்கா அக்கா அதன் மூலம் அந்த ஒரு சலுகைகளையும் உபயோகிக்க விரும்பவே மாட்டாங்க. உதாரணமாக ஒரு கோயிலுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போனால் கூட ரொம்ப கூட்டமாக இருக்கும் பொதுவாக கோயிலில். அதனால் கூட்டமாக இருக்கே, யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்க மூலம் முன்னாடி போய் சாமியை பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் சாருமதி அக்காவும் யோசிச்சுட்ருப்போம் ஒரு பக்கத்தில். ஆனால் எங்கள் துர்கா அக்கா இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்கு வரிசையை மீறி போயிட்டு வரிசையிலேயே போய் தரிசனம் பண்ணால் போதுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. போன வாரம் கூட டி நகரில் இருக்க திருப்பதி கோயிலுக்கு போயிருந்தோம். வரிசையில் நின்று தான் கும்பிட்டுட்டு வந்தோம். அங்கே பல பெண்கள் அக்காவை பார்த்துட்டு, துர்கா மேடமா நீங்கள் எழுதுகிற தொடர் படிக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் என்ன இவ்வளோ சிம்பிளாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் துர்கா அக்காவுக்கு சமையல் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வரைக்கும் கூட வீட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு சமையல் அப்படின்னு சொன்னால் அக்கா தான் சமைக்கும். உதவிக்கு ஆள் இருக்காங்க தான், ஆனால் மற்றபடி அத்தானுக்கு என்ன தேவை அதெல்லாமே சமைச்சு கொடுக்குறதெல்லாம் அக்கா தான். அத்தானுக்கு என்ன தேவைங்கிறது மட்டும் இல்லை, அத்தான் அப்புறம் பையன் உதயாவுக்கு என்ன பிடிக்கும், பொண்ணு செந்துவுக்கு என்ன பிடிக்கும், குழந்தைங்க மருமக, மருமகன், பேர குழந்தைங்க எல்லாருமே என்னென்ன விரும்புவாங்க, ஒவ்வொருத்தர் விருப்பமும் அக்காவுக்கு வந்து அத்துப்படி. அதை வந்து ஒவ்வொன்றும் தானே தான் கையால் செஞ்சு கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும் அக்காவுக்கு. அதே மாதிரி ஒரு அக்கறை, அந்த அக்கறை வந்து யார்கிட்டையும் பார்க்கவே முடியாது. அவ்வளோ வந்து எல்லார் பேர்லேயுமே தனித்தனியாக அக்கறைப்படுவாங்க. இப்போது வெளியூருக்கு எங்கேயாவது போகிறதா இருந்தாலும் கூட அக்கா வந்து அத்தானோட எங்கேயாவது வெளியூர் அடிக்கடி போயிட்டே இருக்கும். அப்படி போகிறதா இருந்தாலும் கூட அங்கேருந்தே வந்து அக்கா ஃபோன் பண்ணி இவங்களுக்கு இதை செஞ்சிங்களா, அவங்களுக்கு அதை தந்தீங்களா, வீட்டுக்கு இவங்க வந்தாங்களே அவங்களுக்கு இதை பண்ணீங்களா, ஒவ்வொருத்தருக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் எது எது என்னென்ன செய்யணும், என்ன தரணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் அந்த அக்கறையை வந்து அவங்க காமிச்சு அதெல்லாம் விசாரித்து அங்கேருந்தே சரியாக பண்ண வைப்பாங்க. எல்லாத்துலேயும் வந்து அப்படி வந்து ஒரு பெர்ஃபெக்டாக இருப்பாங்க. எல்லாத்துலேயும் அவ்வளோ ஒரு அக்கறையோடு இருப்பாங்க. வந்து ஒரு குடும்ப தலைவி அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ஒரு பொருத்தமான ஒரு பெண்மணின்னு வச்சுக்கலாம். அக்கா அதே மாதிரி ஒரு பயங்கர பர்ஃபெக்ஷனிஸ்ட் அது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு விஷயம் சொன்னால் அதில் வந்து கரெக்டாக அதில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து ரொம்ப அதில் முனைப்பாக இருக்கும். உதாரணமாக ஒரு இடத்துக்கு ஒரு 5 மணிக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4:45 மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பி ரெடியாக வந்து அக்கா நிற்கும். நானும் சரி, எங்கள் சாருமதி அக்காவும் சரி, அவங்க நாங்கள் 2 பேருமே இதோ அக்கா சரி இதோ போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே 5:15 மணிக்கு தான் வந்து இங்கே சேருவோம் அக்கா வீட்டுக்கு. அவ்வளோதான். எங்கள் துர்கா அக்கா வந்து அதுக்குள்ளே எங்கே வந்துட்டுருக்கீங்க, எங்கே வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 தடவை எங்களுக்கு ஃபோன் அடிச்சுடுவாங்க. நேரத்துக்கு வரலை அப்படின்னு சொன்னால் டென்ஷனே ஆகிடுவாங்க அக்கா. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே வந்து அவங்களுக்கு அந்த நேரத்துனா அந்த நேரத்துக்கு கரெக்டாக ஆயிடணும். வீட்டில் கூட எங்கள் அத்தான் ஸ்டாலின் அவங்க இருக்காங்களே, எங்கள் அத்தானோட எங்காவது கல்யாணத்துக்கு கிளம்புவாங்க எங்கள் அக்கா, இல்லைன்னா நிகழ்ச்சிக்கு ஏதாவது கிளம்பிட்டு இருப்பாங்க. ஆனால் அத்தான் கிளம்பி வர்றதுக்கு முன்னாலேயே வந்து அக்கா கிளம்பி நிற்கும். ஆமாம், ஒரு வேளை வந்து அந்த கல்யாணத்துக்கு அக்காவால் போக முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அந்த மணமக்களுக்கு வந்து என்ன கிஃப்ட்டு தரணுமோ முன்னாலேயே வாங்கிட்டு வந்து அழகாக பேக் பண்ணி கல்யாணத்துக்கு ஒரு 2-3 நாள் முன்னாடியே அத்தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி அதுக்கு வந்து ரெடி பண்ணி அக்கா வச்சுடுவாங்க. இல்லைன்னா அக்காவுக்கு தூக்கம் கூட வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ வந்து பர்ஃபெக்டாக இருப்பாங்க. நான் சகோதரிகளாக நாங்கள் அந்த 3 பேரும் எங்கேயாவது வெளியூருக்கு கிளம்பணுன்னாலும் கூட சரி, கிளம்பத்தான் இன்னும் 4 நாள் இருக்கே, அதுக்கான வேலையை நாளைக்கு முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி நானும் சரி எங்கள் சாருமதி அக்காவும் சரி அப்படியே கொஞ்சம் அசால்ட்டாக தள்ளி வச்சுடுவோம். ஆனால் துர்கா அக்காவுக்கு வந்து இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. நாளைக்கு செய்கிறேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையே எங்கள் அக்காவுக்கு பிடிக்காது. அது என்ன நாளைக்கு நாளைக்கு, இன்றைக்கி என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அப்புறம்தான் அடித்து பிடிச்சிட்டு அந்த வேலையை வந்து நாங்கள் 2 பேரும் செஞ்சு முடிப்போம். துர்கா அவர்களுடைய தங்கை ஜெயந்தி வந்து பெருமிதத்தோட தன்னுடைய அக்கா பற்றி இப்படி சொல்லி முடிக்கிறாங்க. வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.